Hello connecting channel people, சமீப காலமாகவே 12th result வெளியானதுக்கப்புறம் ஏகப்பட்ட செலிபிரிட்டிஸோட மகன் மற்றும் மகள்களோட 12th mark என்ன அப்படிங்கிறத பார்த்து வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் பிரபல சீரியல் நடிகையான ரவீனா தாகா அவர்களோட பிரதரோட மார்க் சமீபத்தில் வெளியாகியிருக்கு. அவர் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காரு, என்ன நடந்துச்சு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். tamil சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக ஏகப்பட்ட படங்கள் நடிச்சிருந்தவங்க தான் ரவீனா அவர்கள். இளைய Thalapathy Vijay அவர்களோட ஜில்லா படத்தில் கூட இவங்க நம்ம பார்க்கலாம். அண்ட் அதை தொடர்ந்து ஏகப்பட்ட சீரியல்ஸ் தமிழில் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக விஜய் டிவியில் நிறைய சீரியல்ஸ் இவங்க பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் கூட இவங்க பிக் பாஸ் வந்துட்டு போயிருந்தாங்க. இந்த ஒரு நிலையில் அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் அவங்க பிரதர் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த ஒரு வீடியோ எதை பற்றினது அப்படின்னா அவரோட 12th result பற்றினது தான். அவரோட பிரதர் ரீசெண்டாக நடந்த 12th exam எழுதியிருக்காரு. அதில் அவர் ஒரு நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அவர் என்னென்ன சப்ஜெக்டில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காரு அப்படின்னா தமிழில் 80 மார்க் எடுத்திருக்காரு, இங்கிலீஷில் 85 எடுத்திருக்காரு, அண்ட் மேக்ஸில் 75 எடுத்திருக்காரு, ஃபிசிக்ஸில் 85 எடுத்திருக்காரு, கெமிஸ்ட்ரியில் 78 எடுத்திருக்காரு, பயாலஜியில் 84 எடுத்திருக்காரு. ஓவராலாக இவரோட மார்க் எவ்வளோ அப்படின்னா 487 மார்க். ரொம்பவே டீசெண்டான ஒரு மார்க்கை தான் அவர் செக்யூர் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு மார்க் சமீபத்தில் வெளியாகி இருந்துச்சு. இதை பார்த்ததுக்கப்புறம் ரவீனா மற்றும் அவர் ரெண்டு பேருமே செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இதற்காக ஹோட்டல்லாம் கூட போயிட்டு சாப்பிட்டு அதை வீடியோவாக எடுத்து போட்டிருந்தாங்க. இந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்ததுக்கப்புறம் ரசிகர்கள் எல்லாமே அவரோட மார்க்குக்கு வாழ்த்துக்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்து அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் கேட்டு வந்துட்டு இருக்காங்க. ரவீனாவோட பிரதர் எடுத்திருக்க இந்த ஒரு மார்க்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க சன் டிவில ரொம்பவே சூப்பரா போய்கிட்டு இருக்க சீரியல் தான் அருவி. இந்த ஒரு சீரியல் கூடிய சீக்கிரத்தில் முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் சோசியல் மீடியால வெளியாகி அருவி சீரியல் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சன் டிவில ரொம்பவே சூப்பரா போய்கிட்டு இருக்க சீரியல் தான் அருவி. ஆரம்பத்தில் இந்த சீரியல் மெகா ஹிட் அடிச்சிருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு சீரியல்ல அம்பிகா மேம் லீடிங் ரோல் பண்ணியிருந்தாங்க. அண்ட் குடும்ப கதையா இந்த கதை வந்திருந்துச்சு, நல்லபடியாகவே போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சன் டிவியில் இப்போ ஏகப்பட்ட புது தொடர்கள் வரப்போகுது. ஏன்னா மற்ற சேனல்ஸ்லாம் இப்போ புது புது சீரியல்கள் வந்துகிட்டு இருக்கு. அந்த ஒரு காரணத்தினால அவங்கள காம்படேட் பண்ணணும்னா புது சீரியல் இறக்கி ஆகணும் அப்படிங்கிற நிர்பந்தத்தில் சன் டிவி இருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால ரொம்பவே நல்லா ஓடினாலும் பரவாயில்ல, பழைய சீரியல் எல்லாத்தையுமே நிப்பாட்டி வந்துட்டு இருக்காங்க. அதில் ரீசெண்டாக வந்திருந்தே தான் அன்பேவா சீரியல், பிரியமான தோழி சீரியல். அந்த இரண்டு சீரியல்களுமே மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்துச்சு. அந்த சீரியலை ஸ்டாப் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொன்னப்பே ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகம் ஏற்பட்டிருந்துச்சு. அதை தொடர்ந்து இப்போ இந்த ஒரு சீரியலையுமே இவங்க ட்ராப் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகி இருக்கு. ஸ்டார்டிங்கில் கன்ஃபார்மாக இருக்காதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த சீரியலில் ஒர்க் பண்ணுறவங்களே அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் கிளைமேக்ஸ் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அண்ட் மேலும் அவங்க எல்லாருமே ஒன்றா எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸையுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. மற்ற சேனல்ஸ்க்கு ஆப்போனண்ட்டாக புது சீரியலை இறக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே நல்லா போய்கிட்டு இருக்க சீரியலை நிப்பாட்டுறது ரொம்பவே தப்பு அப்படின்னு ஒரு சிலர் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக அருவி சீரியல் ரசிகர்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இதையும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.